இந்த சென்னை மாநகராட்சி இந்த சென்னை மாநகராட்சி பார்த்தீங்கனாலே வந்து சில விஷயங்கள் வந்து பல் மக்கள்கிட்ட பல்வேறு விமர்சனங்கள் உண்டு. ஏன்னா திமுக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, திமுக அந்த மாநகராட்சி கைப்பற்றிய பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு விஷயங்கள். ஒன்று வந்து நாங்கள் வந்து வடிகால் வாரியை தேர்வு இது பண்ணிட்டோம்னு சொல்லி டெய்லி ஒரு அம்மா பேட்டி கொடுக்கும். சமீப காலம் அந்த அம்மா காணோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவின் சபாநாயகர் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் உறுப்பினர்களோட பற்றி ஒரு டெய்லி ஒரு செய்தியில் வந்துட்டு இருக்குன்னா, அப்படி ஒரு செய்தி தான் வந்து பள்ளிக்கரணை பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய கருணாநிதி நூற்றாண்டு விளையாட்டுத் திடல். இவங்க நூற்றாண்டுக்காக ஒவ்வொரு விதத்திலும் விளையாட்டு திடலாக போனாங்க. இது காணொலி காட்சியின் மூலமாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இது யாருக்கு திறந்து வைத்தார் இல்லையா, இது இது வந்து அதிகமாக பயன்படுத்துவது பொதுமக்களை காட்டிலும் அந்த கவுன்சிலர் தான் பயன்படுத்தியிருக்கார் என்று ஒரு தகவல் வந்துள்ளது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை காமாட்சி கோ காமக்கோடி நகர், காமக்கோடி ஆறாவது தெருவில் இருக்கக்கூடிய வார்டு நம்பர் நூற்றி எண்பத்தி ஒம்பது. இந்த கலைஞர் நூற்றாண்டு விளையாட்டு திடல் சமீபத்தில் ஒரு முதல்வர் திறந்து வைத்திருந்தார். இந்த அந்த போர்டு பக்கத்திலே இன்னொரு போர்டு இருந்துச்சு, பள்ளிக்கரணை ஸ்போர்ட்ஸ் அகாடமின்னு ஒரு போர்டு இருந்துச்சு. இந்த போர்டை பார்த்து அறப்போர் இயக்கம் தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக கேள்வி கேட்டிருக்கிறார்கள். மாந சென்னை மாநகராட்சியை கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் எதுவும் இந்த வந்து இந்த பொதுமக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இலவச விளையாட்டு திடலை வந்து நீங்கள் வேறு எதுக்கும் அகாடமிக்கு எதுவும் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு கேட்கப்படும் போது அவர்கள் வந்து அந்த ஆர்டிஐ மூலமாக கேட்கப்படும் போது அவங்க சொன்ன ஒரு தகவல் என்னென்னா, நாங்கள் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கும் நாங்கள் வந்து விடலை அப்படின்னு சொல்லுவோம். மேலும் அவர்கள் பல்வேறு தகவல் திரட்டப்படும் போது அவர்கள் கிடைத்த தகவல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, அந்த இருக்க திமுக கவுன்சிலர் அவர் பேர் பாபுன்னு போட்டிருந்தாங்க. அந்த பாபு தான் வந்து அதற்கு இது பின்னால் பின்னால் இருப்பதாகவும், அவர் வந்து அவர் தான் அந்த போர்டு வைத்து வந்து கட்டணத்தில் ஈடுபட்டார் இல்லையான்னு தெரியல. பட் அவர் புகார சொல்கிறாங்க, போர்டு வைத்து ஃபார் ப்ரீ புக்கிங் கான்டாக்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரீ புக்கிங் கான்டாக்ட்னாலே ஒரு பணம் வசூல் பண்ணுறதா இருக்கும். கான்டாக்ட் மூணு செல்ஃபோன் நம்பர் போட்டு அந்த போர்டு இருக்குது. இது தர தொடர்பாக வந்து மாநகராட்சி கமிஷனர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து பாபுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருவோம், அவர் பதில் சொல்லுவார்னு எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த ஏற்கனவே வந்து இதே போல் ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணா பார்க்கில், அண்ணா நகர் பார்க்கில் வந்து ராதாகிருஷ்ணன் அவங்க அங்கே வந்து ஒரு எக்ஸிபிஷன் நடந்தது.
ஆமாம்,
அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணா நகர் பார்க்கில்
அந்த ஆமாம், நான் பார்க்கில். அப்போ அங்கே வந்து இதே போல் அந்த ஸ்டால் வச்சதுக்கு ஒருத்தன் வந்து இதே போல் திமுககாரங்க வந்து காசு கேட்ட பொழுது கமிஷனர் வந்து அந்த காசை எடுத்து கொடுத்தார். ஏன்னா அப்போ அவர் வந்து அவர் தான் கமிஷனராக இருந்தார்.
கமிஷனர் இருந்தார்.
யோசிச்சு பாருங்க, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அங்கே இருக்காரு. இவங்க வந்து ஒரு முறைகேடாக அவங்க ஒரு எக்ஸிபிஷன் நடக்கிறதுக்கு அந்த இடத்துல வந்து அந்த கடைக்கிட்ட வந்து ஒரு குண்டாஸ் மாதிரி வந்து அவங்க வசூல் பண்ணுறாங்க. அப்படி வசூல் பண்ணுறவங்க கிட்ட காசை வந்து நீ அவங்க அவங்க கிட்ட போய் பிரச்சனை பண்ணாத, நான் காசு தரேன் அப்படின்னு இவர் சொல்கிறாருன்னா, நம்ம அப்போவே சொன்னோம், இந்த செய்தி வந்த உடனே ஸ்ரீ டிவிலே சொன்னோம், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு எப்படிப்பட்ட ஒரு மரியாதை இங்கே இருக்குது. ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்படி வந்து இந்த மாதிரி அடியாட்களுக்கு இப்படி பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கா?
இல்லை அவர் ஏதாவது கார்பரேஷன் ஏஜென்ட்டா? இதெல்லாம் நம்ம வந்து அன்னைக்கே நம்ம கேள்வி கேட்டோம். இப்போ பாருங்களேன், இப்பயும் இதே போல் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ என்னடா அப்படின்னு சொன்னால், இது வந்து மாநகரா இதுவும் மாநகராட்சியில் இதுவும் கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி இவங்க வந்து கட்டின ஒரு விளையாட்டு திடலாம். இப்போ அந்த விளையாட்டு திடலை இவ்வளோ நாள் நான் இதை என்னோட கேள்வி என்னென்னா, நீங்கள் விளையாட்டு திடல் நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, அது யார் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க? அது யார் மெயின்டைன் பண்ணுறதுக்கு யாரிடம் அந்த பொறுப்பு கொடுத்துருக்கு? இதெல்லாம் மாநகராட்சிக்கு தெரியாமையா அங்கே இருக்கும்? இன்றைக்கி வந்து ஒரு போர்டை வச்சுட்டு அந்த ஆள் வந்து வசூல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால், அப்போ இது கூட தெரியாமல் மாநகராட்சி என்ன நிர்வாகம் நடத்துது? அடுத்த கேள்வி வருது இல்லை. ஒரு மாநகராட்சியில் இந்த மாதிரி அப்போ இது இன்னைக்கு வந்து இந்த ஒரு பூங்கா வந்து இன்னைக்கு அறப்போர் இயக்கம் அவங்க கண்டுபிடிச்சு இன்னைக்கு வெளியில் வந்திருக்கு. இந்த மாதிரி எத்தனை பூங்கால நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் சற்று கூட ஒரு கழிப்பிடம் கூட இதே மாதிரி தான் நடைபெறும்.
ஆ இப்போ அது எத்தனையோ கோடி ரூபாய் ஊழல் அதில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
கழிப்பிடம் ஊழல், இன்னொன்று வந்து இந்த பார்க்கிங் கட்டணத்தில் ஊழல்.
பார்க்கிங் கட்டணத்தில் ஊழல், இந்த மெரினா பீச்சில் பார்க்கிங் கட்டணத்தில் ஊழல், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தத்தில் இப்படி என்னென்னா, அதாவது ஊழல்களை வந்து விதவிதமாக வந்து திமுக செய்யுங்கிறது கரெக்டு தான். ஆனால் அந்த ஊழல்களை இந்த தடவை ஆட்சி அமைந்ததுலன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய கரை கண்டு இப்போ ஸ்டாலின் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அறிவியலில் வந்து மிக முன்னேறிய மாநிலம் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதை வச்சு தான் சொல்கிறாங்களான்ற டவுட் நமக்கு வருது. ஊழல் அறிவியலில் தமிழகம் இன்னைக்கு முன்னணி மாநிலமாக இருக்கிறதா அப்படிங்கிறது தான் வருது. ஏன்னா இன்னைக்கு நடந்திருக்க நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பாருங்க. ஆனால் இவருக்கு வந்து வெறும் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்களாம். இவ்வளோ பணம் எவ்வளோ பணம் வசூல் பண்ணால் என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது, அதை பற்றி செய்தி இல்லை. ஆனால் இதுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அடித்து அனுப்பிச்சு இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி விளக்கம் கேட்டிருக்காங்களாம். ஏங்க, ஒரு போர்டையே வந்து முறைகேடாக ஒரு போர்டை தன்னுடைய சொந்த பேரில் ஒரு போர்டை கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்க. மாநகராட்சி பற்றின எந்த குறிப்பில் ப்ரீ புக்கிங்னு வேறு போடுறான். அவன் வசூல் பண்ணியிருக்கானா என்னன்றதெல்லாம் விசாரணைக்கு அதை விட்டுட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம், பதில் வந்தோடனே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். ஆனால் அதே சமயம் இந்த கான்ட்ராஸ்ட்டுக்கு தான் நான் சொல்ல வரேன். அதே சமயம் பாருங்கள், சிறுவாச்சூர் கோவிலை பலமுறை யாரோ ஒருத்தங்க இடிப்பாங்க. ஆனால் அந்த கோவிலை வந்து இடிக்கும் பொழுது அது எவனே கண்டுபிடிக்க மாட்டான், அது எல்லாமே மர்ம மனிதர்களாக இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் மனநிலை சரியில்லாதவர்களாக இருப்பான் இந்து கோவிலில் இடிக்கிறவன் மட்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லி எல்லாத்தையும் முடிச்சாச்சு. சரி, இது வரைக்கும் இந்த தகவல் வரல.
இதுவரைக்கும் எந்த தகவல் வரலன்னு நினைக்கிறேன்.
ஆனால் அந்த கோவில் இப்படி இடிந்துருத்தே அப்படின்னு சொல்லி அதற்காக மனம் வருத்தப்பட்டு அந்த கோவிலை நான் கட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆள் முயற்சி பண்ணி அதற்காக ஒரு பணமும் வசூல் பண்ணி அந்த பணத்துலேருந்து ஒரு ரூபாய் கூட எடுக்காமல் அந்த அக்கௌண்ட்டில் அப்படியே வச்சுருந்தால நீங்கள் தேவையே இல்லாமல் ஒரு பொய் கேஸை போட்டு அவரை வந்து கைது பண்ணுவீங்க. நம்ம கார்த்திக் கோபிநாத்தை கைது பண்ணதை நம்ம பார்க்குறோம். ஏதாவது அது நியாயமாக அவர் செய்தார், அது என்ன பணம் வந்தது என்ன எல்லாமே ஓப்பனில் இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஆளை வந்து நீங்கள் கைது செஞ்சீங்க, ஏன்னா அதில் முறைகேடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவ பட்ட வருத்தனமாக ஒரு அரசாங்க சொத்தை ஒரு தம்பேரில் ஒரு போர்டை வச்சு இவ்வளோ தூரம் நடந்திருக்கு, இதை பற்றி இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. எதை மாநகராட்சி நாங்கள் வெறும்னா வந்து நாங்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம், பதில் வந்தவொடனே விசாரணை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பதிலுக்காக காத்திருக்கோம்னு ஒரு விளக்கம் தராங்க. இது எந்த விதத்தில் நியாயம் இது? அப்போ ஊழல் செய்கிறவன் தான் இன்றைக்கி வந்து இங்கே வா இந்த தமிழகத்தில் இன்றைக்கி இருக்க முடியும். நேர்மையானவர்கள் இன்றைக்கி தண்டிக்கப்படுவார்கள். அதுதான் இன்றைய தமிழக ஆட்சியில் நடந்துட்டுருக்கு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ இந்த இடம் இப்போ வந்து ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம், இந்த டாய்லெட்டை ஃப்ரீ டாய்லெட்ஸ்லாம் இப்போ வந்து வசூல் பண்ணாங்க, கட்டணம் வசூல் பண்ணாங்க, வாடகைக்கு இது பண்ணிட்டாங்க. இதே நிலைமை போச்சுன்னா ஈவன் சொல்ல போனால் சட்டசபையை கூட நாளைக்கு ஏதாவது சினிமா ஷூட்டிங்க்கெல்லாம் வாடகை கொடுத்து வச்சாலும் இப்போ யார் கேட்க? அது ஏதோ ஒரு வார்டு கவுன்சிலர் ஏதோ ஒன்று பண்ணுவான், யார் கேட்க போகிறாங்க சொல்லுங்கள்? இந்த மாதிரி எவனாவது ஒருத்தர் அறவி அறப்போர் இயக்கம் இந்த மாதிரி எவனாவது வந்து, ஏன்னா எதுவுமே நீங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறது இல்லை. நீங்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு சும்மா உட்காந்துருக்க போகிறீங்க. ஏதாவது ஒரு கைது அப்படின்னு நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் தானே நீங்கள் வந்து அடுத்து அந்த மாதிரியான ஊழலுங்கிறது வராமல் இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து டைரெக்டாக எங்களால் வந்து இந்த மாதிரி வார்டு மெம்பர் கவுன்சிலர் உங்களுக்கெல்லாம் எந்த பணமும் தர முடியாதுப்பா, நீங்களாம் பார்த்து அப்படி இப்படி பண்ணிக்கோங்க அப்படின்றது இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்காதது இருக்கிறதை பார்க்கும் பொழுது இல்லை ஏதாவது ஒரு வகையில் ஆக்கிரமிப்பு இல்லைன்னா ஒரு இடத்துல போய் போர்டை போட்டு காசு வசூல் பண்ணுறது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த திமுக அவங்களுடைய நிர்வாகிகள் இதெல்லாம் செய்வதை பார்த்து கொண்டு வருகிறோம். உடனடியாக இவர் கைது செய்யப்பட வேண்டும். இதே போல் சென்னையில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தினுடைய பொது சொத்துக்கள் இதெல்லாம் இப்பொழுது யார் நிர்வகித்து கொண்டிருக்கிறார்கள்? அங்கே என்ன பூங்கா இருந்தால் அந்த பூங்கா இப்போ யார் நிர்வகிக்கிறார்கள்? அந்த அதில் ஏதாவது விளையாட்டுத்தல் இருந்தால் அது எப்படி கட்டணம் வசூலிக்கப்படுகிறதா, இலவசமாகத்தான் இருக்கிறதா, அந்த கட்டணம் வசூலிக்கப்பட்டால் அது யாரால் வசூலிக்கப்படுகிறது, பார்க்கிங், இது போன்ற எல்லாமே ஒரு கணக்கெடுக்கப்பட்டு அது வெள்ளை அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த ஊ இல்லை என்றால் இந்த ஊழல்கள் வந்து என்றைக்குமே வந்து தீரப்போறதில்லை. திமுகவினுடைய ஆட்சி அறிவியல் பூர்வமான ஊழல்களில் முன்னணி மாநிலமாக தமிழகத்தை கொண்டு சென்றிருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.